News sixteen செய்திகள் உடனுக்குடன்.
பண்ருட்டியில் மாணவர் காவல் படை சேர்ந்த மாணவர்களுக்கு காவல் நிலையம் குறித்து அறிந்து கொள்ளும் விதத்தில் காவல் நிலையத்தை சுற்றி காட்டி சட்ட திட்டங்கள் குறித்து காவல்துறையினர் எடுத்துரைத்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி திருவதிகை பகுதியில் செயல்படும் நகராட்சி உயர்நிலைப் பள்ளியை சேர்ந்த காவல் படை மாணவர்கள் காவல் நிலையம் குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் காவல் படை மாணவர்களுக்கு பண்ருட்டி காவல் நிலையத்தை சுற்றி காண்பித்து சட்ட திட்டங்கள் மற்றும் காவல் நிலையத்தின் நிலைப்பாடுகள் குறித்து ஆய்வாளர் வேலுமணி மிக துல்லியமாக மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்தார். அதனை மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் கேட்டு தெரிந்து கொண்டனர். அப்போது மாணவர்கள் போதை பழக்கங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது என்றும் தொன்னூறு விழுக்காடு குற்ற செயல்களுக்கு போதை பழக்கங்கள் காரணமாக திகழ்வதாகவும், எனவே சக மாணவர்கள் போதை பழக்கங்களில் ஈடுபட்டால் உடனடியாக ஆசிரியர்களிடம் தெரிவிக்க வேண்டும் என மாணவர்களுக்கு காவல்துறை சார்பில் அறிவுறுத்தப்பட்டது. இத்துடன் மாணவர்கள் வசிக்கும் பகுதிகளிலோ அல்லது பள்ளி அருகாமையிலோ யாரேனும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதை பார்த்தாலோ பயன்படுத்தினாலோ ரோந்து பணியில் ஈடுபடும் காவல்துறையினரிடம் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்றும் பண்ருட்டி காவல்துறையினர் சார்பில் மாணவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் அவர்களின் உத்தரவின் பேரில் பண்ருட்டி உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜா அவர்களின் மேற்பார்வையில் பண்ருட்டி பகுதியில் உள்ள பள்ளிகளில் மாணவர்களுக்கு போதை பழக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் சட்ட ஒழுங்கு குறித்தும் காவல்துறையினர் சார்பில் தொடர்ந்து எடுத்துரைக்கப்பட்டு வருவதாக பண்ருட்டி காவல்துறையினர் சார்பில் தெரிவிக்கப்பட்டது.
Attention standard நல்லா பண்ணுங்க. இனிய வணக்கம். இப்போ எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து இதில் இருக்கிறீங்க? Seventh, eighth, ninth. இப்போ இதில் எல்லாருமே இந்த இயக்கத்தில் சேர்க்க சேர்றதுக்கு விருப்பத்தோடு சேர்ந்தீங்களா, விருப்பம் இல்லாமல் சேர்ந்தீங்களா? அதான் ஒழுக்கம், புரியுங்களா? சரி, இந்த ஒழுக்கம் வந்து உங்களுக்கு வந்தனாலே ஆட்டோமேட்டிக்காக படிப்பு தன்னால வரும். ஒழுக்கம் இல்லாத படிப்பு பயன்படாமல் போயிடும், புரியுதா? அதனால் ஒழுக்கம் தான் முக்கியம். சரி, இன்றைக்கி எதுக்காக அங்கே வந்திருக்கிறோம்? காவல் நிலையத்தை பார்ப்பதற்கு. அங்கே என்ன என்னென்ன காவல் நிலையம் காவல் நிலையத்தில் என்னென்ன நடவடிக்கை மேற்கொள்கிறாங்க, எப்படி செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி இங்கே பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோம். இதை முடிச்சுட்டு போய் அங்கே பார்க்கலாம், சரியா? யார் வந்தாலுமே இவரை தாண்டி வரக்கூடாது. அதேமாதிரி இந்த காவல் காவல் நிலையத்தை சுற்றில இருக்கிற எல்லா பொருள்கள், இப்போ கார் நிற்கிறதுனா கூட என்ன பண்ணணும், இவங்க வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதேமாதிரி யாரோ வெளியில் வந்து புகார் கொடுக்க வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு எழுத தெரியலனா கூட இவர் வந்து பார்த்து என்ன பண்ணுவார், வாங்க உங்களுக்கு புகார் எழுத தெரியலையா, அந்த வரவேற்பாளர் அறையில் உட்காந்துருக்காங்க, அவங்ககிட்ட போங்க, அவங்க உங்களுக்கு எழுதி கொடுப்பாங்கன்னு அப்படின்றத சொல்லுவாங்க. புரியுதா? இங்கே இருக்கிற பொருள்கள் எல்லாத்துக்குமே பாதுகாவலராக இருப்பாங்க. பாதுகாவலர்னா என்ன, சும்மா கிடையாது. யார் வாடாக்காவலர் ஒரு ஆயுதம் வச்சிருக்காங்க, புரியுதா? காவல் நிலையத்துக்கு பாதுகாப்பு இவர் தான், சரியா? அது மாதிரி வந்து யாரோ ஆயுதம் தாங்கி வந்தாங்கன்னா அவரை அட்டாக் பண்ணுறதுக்கான முழு தயார் நிலையில் இருப்பார், புரிஞ்சுதா? ரைட். இங்கே வந்து இவர் உட்காந்துருப்பாரு. உள்ளே வரும்போது நீங்கள் புகார் கொடுக்க வராங்க, மக்கள் புகார் கொடுக்க வரும்போது உங்களுக்கு புகார் வந்து இந்த பக்கம் பாருங்க, இங்கே ஒரு உதவி ஆய்வாளர் இருக்கா? உதவி ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் சட்டம் தெரியுதா? எல்லாம் தெரியுதா? உதவி ஆய்வாளர்னா இங்கிலீஷ்ல என்னது? சப் இன்ஸ்பெக்டர், எஸ்ஐன்னு சொல்லுவாங்க இல்லையா? எஸ்ஐ அவங்க. அடுத்தது வந்து மொத்தம் வந்து எங்ககிட்ட எவ்வளோ போலீஸ் இருக்கணும்? ஐம்பத்தாறு போலீஸ் இருக்கணும். ஒரு ஆய்வாளர் ஆ போலீஸில் ஆய்வாளர் ஒன்று, உதவியாளர் மூணு, தலைமை காவலர் இங்கே ஆறு இருக்கு இல்லையா? தலைமை காவலர் ஆறு, முதுநிலை காவலர் ஆறு, காவலர்கள் நாற்பது, மொத்தம் ஐம்பத்தாறு பேர் இருக்கணும். குற்றம் மிகுந்த கிராமங்கள்லாம் என்னது? இல்லை, அங்கே வந்து நிறைய திருட்டு பசங்க இருக்கிறாங்க, அங்கே நிறைய சண்டை போடுறவங்க இருக்கிறாங்க. ரைட்டா? சொன்ன பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்க அவங்க. ரைட். அடுத்து கரும்புள்ளி கிராமங்கள். கரும்புள்ளி கிராமங்கள்லாம் என்னன்னா, இதுலேயே வந்து அதிகப்படியான சாராயம் வைப்பாங்க, அதிகப்படியாக சண்டை போட்டுக்குவாங்க, அதிகப்படியாக திருடுவாங்க. அந்த மாதிரி மது விலக்கு. மது விலக்குன்னா என்னது? சாராயம் விற்கிறாங்கன்னு அர்த்தம். குற்ற சம்பவங்கள், அதாவது அடிச்சுட்டாங்க போயிட்டாங்கனாலும், ஏதாவது திருடு போயிட்டுனாலும், அங்கே ஏதாவது பிரச்சனைனாலும் எல்லாத்துக்கும் வந்து இந்த காவல் நிலையத்துல தான் போலீஸு அங்கே வருவாங்க. சரியா? விசாரிக்கிறோம். விசாரிச்சு உண்மைன்னு தெரிஞ்சுன்னா வர்றோம், அவரை எதிரியை கூப்பிட்டு வரோம். புரியுதா? அதான் அக்யூஸ்ட்னு சொல்லுவீங்களே, ஆமாம், அவரை கூப்பிட்டு வரோம். அங்கே வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் எத்தனை? ஒரு நாள். அதுக்கு மேலே இங்கே வச்சிருக்கக்கூடாது. என்ன பண்ணணும்? நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவங்கள ஜெயிலில் அடிப்போம். நம்ம பார்த்துருக்கல கிளைச்சிறை பண்ருட்டின்னு இருக்கா? இப்போ உங்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து மாணவர்கள் அனைவரும் வந்து ஒழுக்கமாக இருக்கணும்னு வந்து நம்ம ஆசிரியர்கள்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் ஒழுக்கத்துக்கு கேடாக வந்து ஒரு சில மாணவர்கள் நடந்துக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுதா? உதாரணமாக உங்கள் நைன்த்து படிக்கிற ஒரு மாணவர் வந்து கையில் வந்து ஏதோ ஒரு பாக்கு மாதிரி ஒன்று வச்சுருக்கிறாரு. பாக்கு மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி போட்டுக்கிறாரு. அப்போ என்ன பண்ணணும்? வெரி குட்னு கை தட்டணுமா? என்ன பண்ணணும்? இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, தவறு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். அவர் சொல்லி கேட்கலன்னா என்ன பண்ணணும்? கூல் லிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த பாக்குன்னு சொல்லுவாங்க, தேவையில்லாத போதை பாக்கு, போதை வஸ்துக்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு உங்கள் மாணவர்கள் யாராவது தெரியாமல் வந்து வச்சுருந்தா கூட, ப பாக்கெட்டில் வச்சுருந்தாலோ, இல்லை அந்த புக்ஸ் வச்சுருக்க அந்த பேக் இருக்கு இல்லையா, அந்த பேக்கில் வச்சுருந்தாலோ, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு எங்கேயாவது ஒரு ப கைவாசம் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்? நீங்கள் உடனடியாக வந்து ஆசிரியர் கவனத்துக்கு கொண்டு வரணும். கொண்டு வருவீங்களா? இந்த இன்னைக்கு காவல் நிலையத்திற்கு வந்த இந்த இணைய நாளில் இதை வந்து நீங்கள் உறுதியாக இருக்கணும். உறுதியாக இருப்பீங்களா? போதை வஸ்துக்களே இருக்கக்கூடாது நமக்கு பள்ளிக்கூடத்தில். அதை நம்ம உறுதியாக இருப்போம். சரியா? ரைட்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.